அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக வரக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்குமே வந்து தனித்தனி டெஸ்ட் பேஜ் இருக்குது. சிலபஸ் வைஸ், யூனிட் வைஸ் வந்து நம்ம வந்து டெஸ்ட்டு கான்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எல்லா மேஜருக்குமே வந்து டெஸ்ட் பேஜ் வந்து நம்ம எப்படி கான்டக்ட் பண்ணுறோம், என்ன மாடலில் வந்து கான்டக்ட் பண்ணுறோம், சிலபஸ் வைஸ் இருக்கா இல்லைனா யூனிட் வைஸ் இருக்கா அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு முழு விளக்க வீடியோவாக இந்த வீடியோ வந்துருக்க போது. பிஜிடிஆர்பி நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா டெஸ்ட் பேஜ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அந்த டெஸ்ட் பேஜுக்கு நம்ம எப்படி படிக்கணும், என்ன படிக்கணும், எது பண்ணணும், எது பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி முழு வீடியோ தொகுப்பாக தான் அந்த வீடியோ தொகுப்பு வந்திருக்கும் போது லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகேவா? பிஜிடிஆர்பியை பொறுத்த மட்டும் வந்து மே மாதம் வந்து நோட்டிஃபிகேஷன், ஆகஸ்ட் மாதம் வந்து எக்ஸாம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி டென்டேட்டிவ் ஆன்லைன் பிளானரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்க. அதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி காலி பணியிடங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 200 போஸ்டிங் இருக்குது, கூடுதலாக வர வாய்ப்பு இருக்குது. அதனால போஸ்டிங் வந்து நமக்கு வந்து மேட்ரு கிடையாது. நமக்கு தேவை ஒரே ஒரு வேக்கன்சி தான். அந்த ஒரு வேக்கன்சிக்கு நம்ம எவ்வளோ எஃபோர்ட் போட்டு படிக்கணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு வந்து வெற்றி கனி வந்து கிடைக்கும். ஓகேவா? பிஜிடிஆர்பி டெஸ்ட் பேஜ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு அதில் என்னென்ன சப்ஜெக்ட்லாம் இருக்குது, தமிழ் மீடியமாக English மீடியமாக அதை பற்றி ஒரு ஷார்ட்டாக பார்த்துடலாம். பிஜிடிஆர்பியில் கிட்டத்தட்ட 12 மேஜர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்குது. Tamil, English, maths, physics, chemistry, botany, zoology, history, geography, commerce, economics, அப்புறம் கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்சர், அதே மாதிரி ஃபிசிக்கல் டைரக்டர் கிரேடு 1, கிட்டத்தட்ட 13 14 சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்குது. இது போக இன்னும் ஒரு சில சப்ஜெக்ட் இருக்குது. அந்த சப்ஜெக்ட்டுக்கு நம்மக்கிட்ட கிளாஸஸ் வந்து கிடையாது. 14 மேஜருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய அகாடமிலேருந்து test page and model questions எல்லாமே நம்ம வந்து இஷ்யூ பண்ணுறோம். அதையுமே வந்து இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கலாம். PGTRB botany Tamil medium, English medium இருக்குது. எந்தெந்த சப்ஜெக்ட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேஜருக்கு வந்து தமிழ் மீடியம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. Maths, physics, chemistry, botany, zoology, history, geography, commerce, economics, computer, இது ஃபிசிக்கல் டைரக்டர் கிரேடு 1. இந்த சப்ஜெக்ட் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா both medium, Tamil medium, English medium ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேஜ் இருக்குது, ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே மாதிரி டெஸ்ட் பேஜ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு பேசிக்லேருந்தே வந்து கவர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும்.
சிலபஸ் ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன மீடியம் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த மீடியத்துக்கு வந்து சிலபஸ் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அது வந்து தமிழ் மீடியமாக இருக்கலாம், English மீடியமாக இருக்கலாம், ஏதாவது ஒரு மீடியமாக இருக்கலாம். நீங்கள் தமிழ் மீடியம் அப்படின்னா தமிழ் மீடியம் சிலபஸ் கொடுத்துருவோம். அந்த சிலபஸை நீங்கள் நல்லா கவர் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி English மேஜர் அப்படின்னா இங்கிலீஷ்க்கு வந்து சிலபஸ் கொடுத்துருவோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? English சப்ஜெக்ட்டு, English மீடியம். ஓகேவா? ரெண்டுக்குமே வந்து சிலபஸ் கொடுத்துருவோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். தமிழ் மீடியம்னா தமிழ் மீடியம் சிலபஸ் உங்கள்கிட்ட கொடுத்துருவோம். அதையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? டெஸ்ட் பேஜ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எல்லா மேஜருக்குமே வந்து டெஸ்ட் பேஜ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா ப்ரிப்பரேஷன் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளவு நம்மளுடைய கையில் மார்க் வந்து அதிகமாக வாய்ப்பு இருக்குது. எதுவுமே பண்ணாமல் இருந்தோம் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால இப்போ இருந்தே படிச்சிட்டிங்க அப்படின்னா ஈஸியாக நமக்கான வாய்ப்பை வந்து நம்ம தக்க வச்சுக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி மார்க் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 150 மார்க் இருக்குது. 150 மார்க்கில் 110 வினாக்கள் நம்மளுடைய மேஜர் கொஸ்டினில் தான் கேட்பாங்க. அதையுமே வந்து நம்ம ஃபாலோ பண்ணுற மாதிரி தான் இருக்கும். மேஜர் கொஸ்டின் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம என்ன சப்ஜெக்டோ அந்த சப்ஜெக்டில் இருந்தால் வந்து 110 கொஸ்டின் கேட்பாங்க. அதை நம்ம கிளியராக வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதை பார்த்துக்கலாம். அதே மாதிரி சைக்காலஜி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சைக்காலஜியை பொறுத்த மட்டும் வந்து கல்வி உளவியல் பிஎட்டில் ஃபஸ்ட் இயர் செகண்ட் இயரில் வந்து நம்ம படிக்கக்கூடிய சைக்காலஜி எல்லாமே தான் கேட்பாங்க. அதையுமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ சைக்காலஜி வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அது போக 30 கொஸ்டின் சைக்காலஜி இருக்குது. 30க்கு நம்ம ஆவரேஜாக வந்து ஒரு 25+ 20+ எடுத்துட்டோம் அப்படின்னா மார்க் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஜம்பிங் ஆகும். நம்மளுமே வந்து ஈஸியாக வந்து மார்க் வந்து அதிகமாக ஸ்கோர் பண்ணலாம். அதை மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அதே மாதிரி இப்போ ஒவ்வொரு மேஜருக்குமே வந்து தனித்தனி டெஸ்ட் பேஜ் இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா PGTRB, zoology, physics, history, geography, commerce, economics, chemistry, physics, maths இந்த மாதிரி சப்ஜெக்ட் எல்லாத்துக்குமே வந்து தனித்தனி டெலிகிராம் குரூப் இருக்குது. அந்த டெலிகிராம் குரூப்பில் தான் வந்து டெஸ்ட் பேஜுக்கான கொஸ்டின் பேட்டர்ன், அதே மாதிரி PDF files, மிக முக்கியமான இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து ஒவ்வொரு குரூப்லேயுமே வந்து தனித்தனியாக போஸ்ட் ஆகும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? புரியும்னு நினைக்கிறேன். ஓகேவா? டெலிகிராமில் தனித்தனி குரூப் இருக்குது. அந்த குரூப்பில் உங்களுக்கு தேவையான கொஸ்டின்ஸ், பேட்டர்ன்ஸ், மெட்டீரியல் எல்லாமே வந்து இஷ்யூ பண்ணுவோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி வாட்ஸ்அப்பில் ப்ராட்காஸ்ட்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான நம்பரை வந்து ஆட் பண்ணியிருப்போம். வாட்ஸ்அப்பில் வந்து என்றைக்கு என்ன டெஸ்ட்டு என்ன படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இஷ்யூ பண்ணுவோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? இது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய அகாடமியில் வந்து டெஸ்ட் பேட்ச் அண்ட் மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா இஷ்யூ பண்ணிகிட்ருக்கோம். மெட்டீரியல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சிலபஸ் வைஸ் யூனிட் வைஸ் வந்து மெட்டீரியல் இருக்கும். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லாமே வந்து சாஃப்ட் காப்பி தான் கொடுத்துட்ருக்கோம். சாஃப்ட் காப்பியே வந்து போதுமானதாக வந்து இருக்கும். அதே மாதிரி மெட்டீரியல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி பிடிஎஃப் ஃபார்மேட்டில் சாஃப்ட் காப்பியாக இருக்கும். அதை ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். டெஸ்ட் பேஜ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா டெலிகிராமில் குயிஸ் ஆப்ஷனில் ஆன்லைன் டெஸ்ட் மாதிரி இருக்கும். அதை நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவுமே வந்து இப்போது சுவாலஜி ஃபிசிக்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரென்த் அதிகமாக இருக்குது. அதனால் டெய்லியுமே நம்ம வந்து டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து கான்டாக்ட் பண்ண போகிறோம். அதனால் அதுக்கான மாடல் கொஸ்டின் எல்லாமே வந்து டெலிகிராம் சேனலில் வந்து நம்ம வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேஜர் அண்டு தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுமே வந்து நமக்கு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டில் பாஸ் பண்ணால் மட்டும்தான் வந்து நம்மளுடைய மெயின் பேப்பரை வந்து வேல்யூ பண்ணுவாங்க. அதனால அதையுமே வந்து நம்ம ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்குமே நம்ம வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். சிலபஸில் என்ன கண்டென்ட் இருக்கோ, என்ன டாபிக் இருக்கோ அந்த டாபிக் சார்ந்த யூஜி பிஜி ரெஃபரன்ஸ் இது எல்லாமே வந்து நம்ம நல்லா ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் வந்து நல்லா ப்ரிப்பராக வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். சேம் டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய video classes, audio classes and material எல்லாமே இஷ்யூ பண்ணுவோம். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். தமிழ் தகுதி தேர்வில் நம்ம பாஸ் பண்ணால் மட்டும்தான் வந்து நம்மளுடைய மெயின் பேப்பரை வந்து வேல்யூ பண்ணுவாங்க. அப்போது அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய அப்ரோச் எல்லாமே வந்து இருக்கணும். நிறையா பேர் கேட்கிங்க, சார் 10th மட்டும் படித்தா போதும், 10th புக்கில் தானே கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்கிங்க. அவங்க சொல்லியிருக்கிறது பட்டப்படிப்பு தரம் அப்படின்னா டிகிரி லெவல் தான். அப்போது 6 to 10th வரைக்கும் நம்ம வந்து நல்லா படிக்கணும். +1 +2 வந்து நமக்கு நல்லா படிக்கணும். ஏன்னா கொஸ்டின் எடுக்கிறவங்க வந்து நம்ம எடுக்கிற கொஸ்டினுக்கு யாருமே ஆன்சர் பண்ணக்கூடாது, நம்ம கொஸ்டின் வந்து பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க வந்து திங்க் பண்ணி எடுப்பாங்க. அப்போ நம்ம எப்படி படிக்கணும் அப்படின்னா கொஸ்டின் எப்படி வேணால் இருக்கட்டும், நம்ம எந்த கொஸ்டின் கேட்டாலுமே ஆன்சர் பண்ணதுக்கு நம்ம ரெடியாக இருக்கணும். அப்போ 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரை உள்ள தமிழ் புத்தகங்களை வந்து நல்லா ஃபாலோ பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய அப்ரோச் எல்லாமே இருக்கணும். அதான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? நம்ம தமிழ் தகுதி தேர்வில் பாஸ் பண்ணால் மட்டும்தான் வந்து நம்மளுடைய மெயின் பேப்பரை வந்து வேல்யூ பண்ணுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ப்ரிப்ரேஷன் எல்லாமே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஓகே, அதே மாதிரி டெஸ்ட் பேஜ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி எல்லா மேஜருக்குமே வந்து டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. தனித்தனி குரூப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெலிகிராமில் வந்து நம்ம வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். அந்த குரூப்பில் டெஸ்ட் பேஜ் கொஸ்டின் எல்லாமே நம்ம வந்து அப்டேட் ஆகிட்டு தான் இருக்குது. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் கமெண்ட்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டின் வரல, சேர வேண்டாம் அப்படிங்கிற மாதிரிலாம் கமெண்ட் போடுறீங்க. ஸோ தெரியாமல் எதுவுமே பண்ண வேண்டாம், தெரிஞ்சுக்கிட்டு போடுங்க. சேம் டைம் வந்து நம்ம கிளாஸில் இருக்கவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூடியூப்பில் வந்து கமெண்ட் போடுறது கிடையாது. இல்லாமல் இருப்பாங்களா ஒருத்தவங்க, வளர்ச்சி பிடிக்காமல் இருப்பாங்களா, அவங்க தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெலிகிராமில் வந்து யூடியூப்பில் வந்து கமெண்ட் போடுறாங்க. அது வந்து அவங்களோட மென்டாலிட்டி வந்து அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி வந்து ஜீரோ அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு நம்ம வந்து ரிப்ளை பண்ணுறது கிடையாது. டெலிகிராமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் கொஸ்டின்ஸ் எல்லாமே நம்ம வந்து அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கோம். அதில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை PG-TRB யாரெல்லாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறாங்களோ அவங்க ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பயன்படுத்தும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.